குட்டி நிலா ஒன்றை கண்டேன் வீட்டுக்குள்ளே தானே தொட்டிலிலே உறங்கி எழுந்து நகைத்திட நானே. குட்டி நிலா ஒன்றை கண்டேன் வீட்டுக்குள்ளே தானே வானத்து நிலவெல்லாம் உனக்கு பின்னே தானே அழகென்று சொன்னால் அது மிக இல்லை கண்ணே. குட்டி நிலா ஒன்று இங்கே என் கைகளில் தவழ்கிறதே என் தோளே தொட்டிலாய் மாறிட நீல முகத்தில் புன்னகையே காணும் போது குதூகலமே. வானத்து நிலவெல்லாம் உனக்கு பின்னே தானே அழகென்று சொன்னால் அது மிக இல்லை மானே. தொட்டிலிலே இருக்கும் போது இரு கைகளை தூக்கியே தூக்கச் சொல்லி சைகையே காட்டுகிற செல்லமே. வீட்டுக்கு வெளியே வந்தால் வேடிக்கை பார்க்கிறாய் அங்கே பாரு செல்லமே பள்ளிக்கூடம் தெரிகிறதே. இடைவேளை நேரம் இதுவே குழந்தைகள் விளையாடி மகிழ்கிறதே.